Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த திங்கட்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அங்கே தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார். அல்லேலூயா. இப்ப ஆபிரகாமை கர்த்தர் வழிநடத்தி கொண்டு போகிறார். போகும் பொழுது ஆண்டவர் திடீரென்று ஆபிரகாமுக்கு தரிசனமாகி பேசுறாரு. கவனிங்க, கர்த்தர் நம்மளை எங்க வச்சிருக்கிறாரோ அந்த இடத்தை நமக்கு தருவார். ஆனால் ஒன்று, நாம் அங்கே கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஒருவேளை நமக்கு ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கலாம், இல்லை என்று சொன்னால் லீஸுக்கு எடுத்து ஒரு வீட்டில் குடியிருக்கலாம். அது தேவனுக்கு சித்தமானால் நீங்க போற வீட்டில், நீங்க பயிர் பண்ற நிலங்களில, நீங்கள் தொழில் செய்கிற இடங்களில, அது வாடகையா இருக்கலாம், லீஸா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் தொழில் செய்யும் போது, வீட்டில் குடியிருக்கும் போது, கடை நடத்தும் போது, வியாபாரம் செய்யும் போது, அந்த இடத்துல கர்த்தருக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி காலை, மதியம், இரவு மூன்று வேளை தாவீதை போல நாம் தெய்வத்தை தொழுது கொள்வோமானால் ஆண்டவர் அந்த இடத்தை, அந்த பூமியை, அந்த வீட்டை, அந்த வளாகத்தை, அந்த தொழிலை கர்த்தர் நமக்கு சொந்தமாக்கி தருவார். அல்லேலூயா. அதை ஆபிரகாம் செய்தார். நீங்களும் நானும் அப்படி செய்வோமானால் கர்த்தர் மகிமைப்படுவார். நீங்களும் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு என்னோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.